அனைவருக்கும் எனது பணிவான வணக்கங்களையும் மனமார்ந்த வாழ்த்துக்களையும் தெரிவித்துக்கொண்டு இன்றைய பதிவில் நிகழும் மங்களகரமான குரோதி வருடம் வைகாசி மாதம் முதல் நாள் செவ்வாய்க்கிழமையன்று இருக்கக்கூடிய கிரக நிலைகள் தனுசு ராசியில் பிறந்தவர்களுக்கு எந்த மாதிரியான நல்ல பலன்களை தரப்போகிறது என்று இப்போது பார்க்கலாம். தனுசு ராசியில் பிறந்தவர்களுக்கு பார்த்திங்கன்னா உங்கள் ராசி அதிபதி, உங்களுடைய ஜென்ம ராசி அதிபதி குரு பகவான் நான்காம் இடத்துக்கும் அவரே அதிபதியாவார். இந்த குரு பகவான் பார்த்திங்கன்னா ஒன்பதாம் இடத்துக்கு அதிபதியாகிய சூரிய பகவான், மிகப்பெரிய யோகத்தை அள்ளி அள்ளி தரக்கூடிய சூரிய பகவான் உங்கள் ராசிக்கு ஆறாம் இடத்துல இந்த குரு பகவானோடு இணைந்து இருவரும் ஆறாம் இடத்துல சஞ்சாரம் பண்ணுறாங்க. ஆறாம் இடம் என்பது பார்த்திங்கன்னா உங்கள் ராசிக்கு அது சத்துருஸ்தானம், மறைவு ஸ்தானமாக இருக்கலாம். ஆனால் இரண்டாம் இடத்துக்கு பார்த்திங்கன்னா அதாவது கல்வி ஸ்தானத்துக்கும் செல்வாக்கு ஸ்தானத்துக்கும் ஜீவனஸ்தானத்துக்கும் மிகப்பெரிய யோகத்தை கொடுக்கக்கூடிய இடம் ஆறாம் இடம். இந்த இடத்தில் சூரிய பகவானும் குரு பகவானும் சஞ்சாரம் பண்ணுறது பார்த்திங்கன்னா சூரிய திசையோ குரு திசையோ இப்பொழுது நடந்துன்னு வச்சுக்கோங்களேன், எத்தனையோ நல்ல நல்ல வேலை வாய்ப்புகள் உங்கள் இல்லம் தேடி வருங்க. நீங்களும் எத்தனையோ பேர்த்துக்கு வேலை வாய்ப்புகளை தருவீங்க. உங்களாலையும் எத்தனையோ குடும்பங்கள் பசியார போகிறது. அடுத்தது பார்த்திங்கன்னா இரண்டாம் இடத்துக்கும் மூன்றாம் இடத்துக்கும் அதிபதியாகிய சனி பகவான் மூன்றாம் இடத்துல ஆட்சி பெற்றிருக்காங்க. இந்த சனி பகவான் ஆட்சி பெற்று சஞ்சாரம் பண்ணுறது பார்த்திங்கன்னா நீங்கள் எடுக்கும் முயற்சியில் அனைத்திலும் வெற்றியை மட்டுமே பார்ப்பீர்கள் இந்த வைகாசி மாதத்தில். இதையடுத்து பார்த்திங்கன்னா ஐந்தாம் இடத்துக்கும் 12ஆம் இடத்துக்கும் அதிபதியாகிய அதாவது பூர்வ புண்ணிய ஸ்தானத்துக்கும் அயன சயன ஸ்தானத்துக்கும் அதிபதியாகிய நிலமகன் என்று சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் உங்கள் ராசிக்கு நான்காம் இடத்துல ராகு பகவானோடு இணைந்து சஞ்சாரம் பண்ணுறாங்க. 10ஆம் இடத்தை பார்க்குறாங்க, ஜீவனஸ்தானத்தை. இந்த 10ஆம் இடத்துல பார்த்திங்கன்னா கேது பகவான் சஞ்சாரம் பண்ணுறாரு. இந்த கேது பகவான் நான்காம் இடத்தை பார்க்குறாங்க. இந்த மாதிரிலாம் ஒரு நல்ல அமைப்பில் இந்த செவ்வாய் பகவான் கேந்திரத்தில் நல்ல பலமாக இருக்கிறாருங்க. இந்த செவ்வாய் திசை இப்பொழுது நடந்துன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு எத்தனையோ இடம் வாங்குவீங்க, வீடு கட்டுவீங்க, கிரகப்பிரவேசம் பண்ணுவீங்க. இந்த மாதிரிலாம் நல்ல பலன்கள் இந்த வைகாசி மாதத்தில் நடக்க போகுதுங்க. இதை அடுத்து பார்த்திங்கன்னா ஆறாம் இடத்துக்கும் 11ஆம் இடத்துக்கும் அதிபதியாகிய சுக்கிர பகவான் ஐந்தாம் இடத்துல பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் சஞ்சாரம் பண்ணுறாங்க. உங்களுடைய பூர்வ புண்ணிய ஸ்தானம் இந்த வைகாசி மாதத்தில் ரொம்ப வலிமை அடைய போகுதுங்க. இதை அடுத்து பார்த்திங்கன்னா ஏழாம் இடத்துக்கும் 10ஆம் இடத்துக்கும் அதிபதியாகிய அதாவது சப்தமஸ்தானத்துக்கும் ஜீவனஸ்தானத்துக்கும் அதிபதியாகிய புதன் பகவான் அவரும் இந்த சுக்கிரனோடு இணைந்து ஐந்தாம் இடத்துல சஞ்சாரம் பண்ணுறாங்க. இப்படி பண்ணும்போது புதன் திசை இப்பொழுது உங்களுக்கு நடந்துன்னு வச்சுக்கோங்களேன், உங்கள் இல்லத்தில் நல்ல நல்ல சுபகாரியங்கள் நடக்கப் போகிறது இந்த வைகாசி மாதத்தில். இதுவரை திருமணம் தாமதம் ஏற்பட்டு கொண்டிருந்த தனுசு ராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த வைகாசி மாதத்தில் நல்ல நல்ல வரன்கள் உங்கள் இல்லம் தேடி வருங்க. நல்ல மன வாழ்க்கை அமைய போகுதுங்க. இதை அடுத்து பார்த்திங்கன்னா 8ஆம் இடத்துல சந்திர பகவான், அஷ்டமஸ்தானத்தில் சந்திர பகவான் ஆட்சி பெற்றிருக்கிறாரு. 8ஆம் இடத்துல இருந்தாலும் கூட 2ஆம் இடத்தை பார்க்குறாரு இல்லைங்களா? 2ஆம் இடம் என்ன? தனம், குடும்பம், கல்வி, செல்வாக்கு ஸ்தானம். இந்த வைகாசி மாதத்தில் இந்த சந்திர பகவான் இந்த 2ஆம் இடத்தை பார்க்குறது உங்களுடைய இல்லத்தில் எத்தனையோ செல்வங்களும் எத்தனையோ அந்தஸ்துகளும் உங்கள் இல்லம் தேடி வரப்போகுதுங்க. எத்தனையோ நல்ல நல்ல வேலை வாய்ப்புகள் கூட உங்களுக்கு வருங்க. படிச்சுட்டு வேலையில் இருக்கும் தனுசு ராசி அன்பர்களுக்கு பதவி உயர்வு, ப்ரமோஷன் இந்த மாதிரிலாம் வருங்க. படிச்சுட்டு வேலை தேடிக்கொண்டிருக்கும் தனுசு ராசியில் பிறந்தவர்களுக்கு நல்ல வேலை வாய்ப்புகள் உங்கள் இல்லம் தேடி வருங்க. இது மட்டும் இல்லாமல் உங்கள் இல்லத்தில் எத்தனையோ சுபகாரியங்கள் நடக்கப் போகிறதுங்க. மேலும் இந்த தனுசு ராசியில் பிறந்தவர்களுக்கு வைகாசி மாத கிரக நிலைகள் எல்லா செல்வங்களையும் தர வேண்டும், நலமோடு நீங்கள் வாழ வேண்டும் என்று அந்த ஆண்டவனை வணங்கி வாழ்த்துகின்றேன். மேலும் விவரங்கள் அறிய என்றும் புலிப்பாணி என்ற ஜோதிட தலைப்பை பாருங்கள். நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள்.